Hello all, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டவை நிகழ்ச்சியில் இப்போ நம்ம வந்திருக்கோம். நீங்கள் கேட்ட கொஷின்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் இருந்ததை சோர்ஸ் பண்ணி இப்போ நம்ம Shyam Sekhar சாரோட உட்காந்து Q and A session பண்ண போகிறோம். Hello Mister Shyam, welcome. So உங்களுக்காக முதல் கேள்வி, எஸ்ஐபினா என்ன? This is becoming a huge noise in the society right now. இப்போ எல்லாருமே SIP போடலாமா வேண்டாமா, எப்போ போடலாம், எஸ்ஐபியோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன, எஸ்ஐபியை நம்ம எப்படி பார்க்குறதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டருக்கு என்ன பெர்ஸ்பெக்டிவ் நீங்கள் கொடுப்பீங்க?
SIP எதுக்காக அப்படின்ற கொஸ்டின் தான் ஃபஸ்ட்டு. முக்கால்வாசி இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன், ரொம்ப சின்ன இன்வெஸ்டர்லேருந்து மல்டி பில்லியன் டாலர் இன்வெஸ்டர் வரைக்கும், மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது சரியான நேரமா? இந்த கேள்வி தான். இந்த கேள்விக்கு எளிதான விடையே கிடையாது. ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், Economy நல்லாகும், அது நல்லாகும், இது நல்லாகும்னு. திடீர்னு ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் ஒரு வார் வரும், வந்த உடனே மார்க்கெட் கீழே வரும், ஆயில் ப்ரைஸ் மேலே போகும். இந்த மாதிரி நான் சொன்னது ஒரு சாம்பிள் நிகழ்வு. ஸ்டாக் மார்க்கெட்டில் வருஷா வருஷம் பல இன்சிடென்ட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது ஸ்டாக் மார்க்கெட் கீழே வரலாம். நான் வந்து ஒரு நெகட்டிவ் இன்சிடென்ட் சொன்னேன், பாசிட்டிவான இன்சிடென்ட்டும் நடக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பட்ஜெட் வரலாம். அந்த பட்ஜெட்டில் மார்க்கெட்டுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் சில நேரங்களில் கிடைக்கலாம். அப்போ மார்க்கெட் மேலேயும் போகும். இது நம்ம நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன்லலாம் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு ஒரு காலகட்டத்தில் பாசிட்டிவாகவும் மார்க்கெட் திடீர்னு ஒரு டைரக்ஷன் எடுக்கலாம், நெகட்டிவாகவும் திடீர்னு எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த வெயிட் பண்ணுறது, சரியான டைமுக்கு வெயிட் பண்ணுறது, தக்க தருணம் வரும்னு வெயிட் பண்ணுறது ஒரு ஸ்மால் இன்வெஸ்டருக்கு முக்காவாசி நேரங்களில் வாய்ப்பை நழுவக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுறது. முக்கியமாக இன்வெஸ்டர் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்கக்கிட்ட இருக்கிற சேவிங்ஸை ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும். அதில் எந்த மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கிறதுனால இந்த எஸ்ஐபிங்கிற மெத்தட் வந்து எல்லாருக்குமே ஒரு காமனான, பொதுவான, எல்லோரும் எளிதில் செய்யக்கூடிய ஒரு வழிமுறையாக அமைகிறது. சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுங்கிறது தான் அதனுடைய விரிவான எக்ஸ்பிளனேஷன். சிஸ்டமேட்டிக்னா என்ன? குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு ஒரு தடவை அது வரும்போதெல்லாம் அந்த இன்டர்வெல்ல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அது டெய்லி இருக்கலாம், வாரம் ஒரு தடவை இருக்கலாம், மாதம் ஒரு முறை இருக்கலாம், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கலாம், வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்கலாம். ஆனால் சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணணும்.
இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் பாலிசியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கூட வாங்குவாங்க, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குவாங்க, மாதத்துக்கு ஒரு தடவை வாங்குவாங்க. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணக்கூடிய எஸ்ஐபிஸ்னு பார்த்தீங்கன்னா டெய்லி SIP இருக்குது, வீக்லி SIP இருக்குது, மந்த்லி SIP இருக்குது, ஆனுவல் இருக்குது. இந்த நாலும் நீங்கள் பண்ணலாம். இதில் அதிகம் செய்யப்படுவது மந்த்லி SIP. ஏன்னா நம்ம கண்ட்ரியில் SIP பண்ணக்கூடியவங்க பெருவாரியானவங்க வந்து சேலரி பீப்புள். ஸோ அவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை சேலரி வரும். வந்த உடனே அதை ஒரு எஸ்ஐபியில் போட்டால் அந்த பணம் சரியான நேரத்தில் இன்வெஸ்ட் ஆகுன்றது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இது சரியும் கூட. ஸோ எஸ்ஐபிங்கிறது ஒரு சேலரிட் பர்சன் ரெகுலராக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை. அது என்ன உருவாக்குது? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டை உருவாக்குது. அது எந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுது, எப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த காரணத்தினால நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே தவறிடுறாங்க. அப்படி தவறாமல் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கு இது ஒரு வழிமுறையாக அமைகிறது. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் தான் எஸ்ஐபியை இன்னைக்கு நம்ம சொசைட்டியில் ஒரு முக்கியமான முதலீட்டு வழிமுறையாக நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதன் தேவையை நமக்கு உணர்த்துகிறது.
Thank you sir. Thank you sir. We can move on to the next question. ஒரு ப்ளூ சிப் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, ஒரு மல்டி கேப் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது. இப்போ எல்லா ஃபண்டுக்கும் ஒரு காமனான ஒரு ஐடென்டிட்டி ஃபேக்டர் இருக்குது, அதுதான் ஃபண்ட் மேனேஜர். ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்கு எவ்வளோ முக்கியம் சார்? இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் சூஸ் பண்ணுறோன்னா அதோட ஃபண்ட் மேனேஜர் யாருன்னு நம்ம பார்க்கணுமா கூடாது? உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன சார்?
நிச்சயமாக பார்க்கணும். வேர்ல்டு ஓவர் பார்த்தீங்கன்னா நாம் கொண்டாடக்கூடிய இன்வெஸ்டர்ஸ், அது வாரன் பஃபெட்டாக இருக்கலாம், பீட்டர் லிஞ்சாக இருக்கலாம், இவங்க எல்லாமே ஃபண்ட் மேனேஜர்ஸ். ஆக்சுவலாக பீட்டர் லிஞ்ச் வந்து ஃபிடலிட்டி மெகல்லன் ஃபண்டு அவ்வளோ வருஷத்துக்கு ரன் பண்ணார். வாரன் பஃபெட் இன்றைக்கும் பர்க்ஷயர் ஹாத்தவே அப்படின்ற கம்பெனி, அது ஒரு ஃபண்டு தான், அது அதை தொடர்ந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸில், ஏன்னா கரெக்டாக முப்பது வருஷம் ஆகுது ப்ரைவேட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்தியாவில் உள்ளே வந்து, அதாவது அவங்கள பர்மிட் பண்ணி உள்ளே வர்றாங்க, முப்பது வருஷம் வந்திருக்கு. இந்த தேர்ட்டி இயர்ஸில் நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் மிக முக்கியமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா சஞ்சய் பட்டாச்சாரியா, அதுக்கப்புறம் பிரசாந்த் ஜெயின், கேஎன் சிவசுப்ரமணியம் டெம்பிள்டனில், நரேன், இப்படி எத்தனையோ பேர் ரொம்ப லாங் டியூரேஷன்ஸ் ஆஃப் டைமுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஃபண்ட் மேனேஜர்ஸாக இருக்காங்க. ஃபண்ட் மேனேஜராக இருக்கிறது அவ்வளோ எளிதானதில்லை. அந்த வேலை வந்து it's a very high stress job. Managing money நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு கிளாமரஸ் ப்ரொஃபஷனாக தெரியலாம், பட் ஆக்சுவலாக it's a very strenuous profession. Surgery பண்ணுற மாதிரி தினமும் சர்ஜரி பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா அந்த சர்ஜனே டயர்ட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தொழிலும். ஸோ இந்த தொழிலில் வந்து லாஞ்சவிட்டி, எவ்வளோ நாளைக்கு ஒருத்தரால் இருக்க முடியுது அப்படிங்கிறது ரொம்பவும் சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அப்படி இருக்கிறவங்க கூட காலம் ஆக ஆக are they at their best, அவங்களால அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்க முடியுதா அப்படிங்கிறது பல தருணங்களில் ஒரு கேள்விக்குறி ஆயிடுது. ஸோ அதனால தான் ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் ஃபண்டில் இருந்துட்டு அப்புறம் வெளியே போய் தாங்களே ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜர், அதுவும் பழுத்த அனுபவம் உள்ள ஒருத்தர் ஒரு ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன பையன் மேனேஜ் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன்ஸில் நல்லாவே பிரதிபலிக்கும்.
Experience.
ஸோ ஒரு ஃபண்டுக்கு ஃபண்ட் மேனேஜர் ரொம்ப முக்கியமானவர். அவர் ஒரு வழிகாட்டி, அவர் கொடுக்கறது தான் ஸ்ட்ராட்டஜி, அவர் கொடுக்கறது தான் ரெஸ்பான்ஸ். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும், அதாவது ஒரு கிரைசிஸ் வரலாம், ஒரு பூம் வரலாம், எல்லா விதமான பொலிட்டிக்கல், சோஷியல், எக்கனாமிக் ஆக்டிவிட்டிக்கும் மார்க்கெட் ரெஸ்பாண்ட் பண்ணணும். அந்த ரெஸ்பான்ஸை கொடுக்கறது அவர் தான். ஸோ எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு தெரிஞ்ச நபராக அந்த ஃபண்ட் மேனேஜர் இருக்கணும். So experience, skill, temperament, talent and investment சக்ஸஸ்க்கான ஒரு மெத்தட், இது எல்லாமே ஒரு ஃபண்ட் மேனேஜர்னால தான் ஒரு ஃபண்டுக்கு வருது. ஸோ அவர் ரொம்ப முக்கியமான கிரிட்டிக்கல் பர்சன்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது.
Very true sir, very true. இப்போது நிஃப்டி ஃபிஃப்டி, நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டின்னு நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்னு கூப்பிடுறாங்க. இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்னால் என்னது சார்? இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டா இல்லை பாசிவ்லி மேனேஜ் ஃபண்டா? அதை நம்ம எப்படி பார்க்கணும்? இன்வெஸ்டர் வந்து நம்ம ஜெனரிக்காக இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு போயிடலாமா, இல்லாட்டி வேறு ஃபண்டுக்கு போகணுமா?
இண்டெக்ஸ்ங்கிறது ஒரு குறியீடு. ஒரு மார்க்கெட்டில் எத்தனையோ செக்டர் இருக்குது, ஒரு செக்டருக்குள்ள எத்தனையோ கம்பெனிஸ் இருக்குது, எந்த செக்டர்லையும் சேராமல் ஸ்டாண்டர்லோன் கம்பெனிஸ் கூட நிறைய இருக்குது. ஸோ இந்த செக்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மெஷர்மெண்ட் ஒன்று தேவை. அந்த ரெப்ரசன்டேட்டிவ் மெஷர்மெண்ட் தான் இண்டெக்ஸ். ஸோ அந்த இண்டெக்ஸ்குள்ளே குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ள பங்குகள் தான் இருக்கும். சென்செக்ஸ்னா முப்பது, நிஃப்டினா ஐம்பது, ஃபைவ் ஹண்ட்ரட் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஐநூறு கம்பெனி இருக்கும், டூ ஃபிஃப்டி இருக்குது மைக்ரோ கேப்பில். ஸோ விதவிதமான நிறுவன எண்ணிக்கைகளில் இண்டெக்ஸ் இருக்குது. இண்டெக்ஸுங்கிறது ஒரு குறியீடுன்னு சொன்னேன். அதாவது நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்குறீங்க, அந்த ஸ்டாக் எப்படி பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி மெஷர் பண்ணுவீங்க, எதோட கம்பேர் பண்ணுவீங்க? அந்த கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு குறியீடு தான் அந்த இண்டெக்ஸ். நாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லையாங்கிறத நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை, நம்ம போர்ட்ஃபோலியோ எப்படி பண்ணுதுங்கிற அந்த மெஷர்மெண்ட்டை இண்டெக்ஸோட பொருத்தி பார்க்கறதா நம்மளுடைய முதல் கடமை. ஸோ அப்படி பண்ணி பார்க்கும்போது நம்ம போர்ட்ஃபோலியோ நல்லா பண்ணுதா இல்லையாங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு இந்த இண்டெக்ஸ் வந்து மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் வச்சுக்கோங்க, உங்கள் போர்ட்ஃபோலியோ ப்ளஸ் டூ பர்சன்ட் இருந்தாக்கா நீங்கள் சிக்னிஃபிகண்ட்டாக இண்டெக்ஸை பீட் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இண்டெக்ஸ் இல்லாமல் மார்க்கெட்ஸ் கிடையாது.
ஆனால் நான் மார்க்கெட்டுக்கு வந்தபோது சென்செக்ஸ் ஒன்று தான் இருந்தது. அதுக்கப்புறம் நிஃப்டி வந்தது. இன்றைக்கி எக்கச்சக்கமான இண்டெக்ஸ் இருக்குது. Public sector bank index, P S U index, ஒரு ஒரு செக்டருக்கு ஒரு ஒரு index, micro cap index, mid cap index, small cap index, banking index, F M C G index, இப்படி எக்கச்சக்க இண்டெக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இண்டெக்ஸ் கூடிக்கிட்டே போகும்போது என்ன நடக்கும்னாக்கா, அந்த இண்டெக்ஸுக்கு ஒரு ஃபண்டை லான்ச் பண்ணுவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ ஒவ்வொரு இண்டெக்ஸுக்கும் ஒரு ஃபண்டு வந்துடும். அந்த ஃபண்டில் போய் இன்வெஸ்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் கொடுக்குற காசை அந்த இண்டெக்ஸில் உள்ள எல்லா கம்பெனிலையும் ப்ரொபோர்ஷனேட்டாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டருக்கு ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை வாங்கும்போது ஒரு representative sample of all stocks கிடைக்குதுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் அதில் both good and bad stocks இருக்கும், both successful stocks and struggling stocks ரெண்டுமே இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு இண்டெக்ஸில் போய் பணத்தை போடும்போது நீங்கள் ஒரு சராசரியான ஒரு ஃபைனான்சியல் ப்ராடக்டை தான் நீங்கள் வாங்குறீங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அல்டர்னேட்டிவ் வருவோம். நீங்கள் இண்டெக்ஸில் பணமே போடல, ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லா மேனேஜ் பண்ணுற ஒரு ஃபண்ட் மேனேஜர்கிட்ட ஒரு ஆக்டிவ் ப்ராடக்டில் உங்கள் பணத்தை போட்டீங்க. டெஃபினட்டாக அந்த ஃபண்ட் மேனேஜர் பர்ஃபார்ம் பண்ணாருனாக்கா அது இண்டெக்ஸை வந்து வெகுவாக பீட் பண்ணும். ஆனால் அந்த ஆக்டிவ் மேனேஜருடைய ஃபீஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் அளவு ஃபீஸ் இருக்காது, ரெண்டு மடங்குலேருந்து மூணு மடங்கு இருக்கும். ஆனாலும் அந்த பணத்தை கொடுக்கறது மூலமாக நீங்கள் உங்கள் ரிட்டர்னை வெகுவாக உயர்த்தி கொள்கிறீர்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சர்வீஸை ஹை ஸ்டாண்டர்ட் செட் பண்ணி நீங்கள் ஏற்கிறீர்கள். ஸோ இந்த இண்டெக்ஸ் அப்படிங்கிறது யாருக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் கொஞ்சம் இன்ஃப்ளேஷனோட பெட்டர் ரிட்டர்ன் வேணுமோ அவங்களுக்காக தான். யார் வந்து ஒரு பெஞ்ச்மார்க்கை விட ஒரு மூணு நாலு பர்சன்ட் அதிகம் ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்காக தான். ஸோ ஒருத்தர் வாங்கக்கூடிய போர்ட்ஃபோலியோவை இண்டெக்ஸோட கம்பேர் பண்ணி என் போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்கு இண்டெக்ஸ்க்கு அகேன்ஸ்ட் அப்படின்னு நம்ம மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது நம்ம சொந்த போர்ட்ஃபோலியோ. மாறாக நம்ம வந்து இண்டெக்ஸ் ரிட்டர்ன் நமக்கு பத்தாது, ஒன்பது தான் வருது, பத்து பர்சன்ட் தான் வருது, இதை விட பெட்டர் ரிட்டர்னை வேற ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுத்து பண்ண முடியும்னா அவங்கள்ட்ட கொடுத்து, இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட அப்படி தான் வராங்க பிஎம்எஸ்லாம் வரும்போது. ஸோ நீங்கள் பணத்தை மேனேஜ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ரிட்டர்னை வந்து அவங்க இண்டெக்ஸோட பொருத்தி பார்க்கலாம். ஜென்ரலாக இண்டெக்ஸினுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக் ரிட்டர்னோட குறவாக இருக்கணும், நீங்கள் நல்ல ஸ்டாக் பிக்கராக இருந்தாக்கா. ஆனால் முக்கால்வாசி பேருக்கு அந்த ரிசர்ச் பண்ணி ஸ்டாக் பிக் பண்ண டைம் இல்லாதனால அவங்க இண்டெக்ஸ்ன்ற வழிமுறையில் முதலீடு செய்கிறாங்க. இதுக்கு பேர் பாசிவ் இன்வெஸ்டிங்.
இன்றைக்கி எக்கச்சக்க இண்டெக்ஸ் இருக்குது, ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பிடிச்ச இண்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாறாக எனக்கு இண்டெக்ஸை வாங்கினா அதானி இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்குது, எனக்கு பிடிக்காது, நான் இண்டெக்ஸ் வாங்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் போய் இதெல்லாம் வாங்காமல் ஆனால் இதே ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய நல்ல ஸ்டாக்ஸை வாங்கி ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் ப்ராடக்ட் இருக்கும், அதுதான் நம்ம பார்க்குற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டில் நீங்கள் பணத்தை போய் போடலாம். அது ஆக்டிவ் இன்வெஸ்டிங். ஸோ இந்த பேசிவ் இன்வெஸ்டிங் இண்டெக்ஸில் பண்ணுறதுக்கும் ஆக்டிவ் இன்வெஸ்டிங்கை இண்டெக்ஸில் உள்ள குறிப்பிட்ட ஸ்டாக்ஸில் பண்ணுறதுக்கும் இதான் வித்தியாசம். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஒரு ஏஜை ரீச் பண்ணுற வரைக்கும் ஆக்டிவாக இன்வெஸ்ட் பண்ணுறது தான் சரி. அந்த வயதை கடந்த பிறகோ அல்லது அந்த வருமான அளவீட்டை கடந்த பிறகோ தான் நீங்கள் வந்து பேசிவ் இன்வெஸ்டிங் பக்கமே போகணும். இதுதான் என்னோட வியூ. அது வரைக்கும் நீங்கள் சரியான தேர்வுகளை ஆக்டிவ் ஸ்பேஸ்லேயே பண்ணி ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது.
ஸோ பாசிவ் இன்வெஸ்டிங்கை ஒரு கன்சர்வேட்டிவ் வே ஆஃப் அப்ரோச்னு சொல்கிறீங்க.
அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். இப்போ வந்து SIP பண்ணி ஒன் க்ரோர் மைல்ஸ்டோன் ரீச் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க, அதுக்கப்புறமா இதுவும் பிடிப்பாங்க, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. இதுக்கு மேலே வேறு எதாவது பிடிப்பாங்களா சார்? இதுக்கு மேலே any other taxes, any other டிடிஎஸ்ன்னு சொல்லி பிடிப்பாங்களா?
நீங்கள் ரிடம்ஷன் பண்ணும்போது நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸுக்கு ப்ராஃபிட்டில் டேக்ஸை ஃபுல்லாக எடுத்துருவாங்க. ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கு அந்த பிரச்சனை இல்லை.
இப்போ உங்களுக்கே தெரியும், இந்த மார்க்கெட்ஸ்லாம் ரொம்ப இன்ஃப்ளேட்டடாக இருக்குது. இப்போ நம்ம இண்டெக்ஸ்லாம் ஆல் டைம் ஹை ரீச் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் SIP ஆரம்பிக்கிறதோ இல்லாட்டி லம்சம் ஆரம்பிக்கிறதோ கரெக்டாக, இல்லை எஸ்ஐபிக்கு நம்ம டைமிங் பார்க்கணுமா?
எது சரியான நேரம்னு தெரியாதவங்களுக்கு தான் SIP. அப்படி இருக்கும்போது இது சரியான நேரமான்ற கேள்வியை கேட்கறது அந்த SIP இருக்கிறதுனுடைய நோக்கத்தையே வந்து அது வந்து குறைச்சிருது. சரி, மார்க்கெட் மேலே இருக்கும்போது நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். மார்க்கெட் கீழே வர வர நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மறுபடியும் மேலே போகும்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மறுபடியும் மார்க்கெட் மேலே போயிடுச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் ஆரம்பித்த இடத்துக்கு வந்தாலும் நீங்கள் நிறைய லாபம் பார்த்துருவீங்க. இதுதான் எஸ்ஐபியினுடைய
குறிக்கோள்.
குறிக்கோள். பட் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சில ஃபண்ட்ஸில் முதலீட்டு தவறுகள் செஞ்சிருந்தாங்கன்னா ரிட்டர்னே வராது. அப்போ அங்கே SIP பண்ணி நமக்கு கிடைக்க வேண்டிய பயன்கள் கிடைக்காம போயிடும். அதுதான் அதில் நீங்கள் முக்கியமாக கவனம் கொள்ள வேண்டியது.
இப்போ லம்சம்னு வந்துட்டா how do you advise sir?
Market ரொம்ப கீழே இருக்கும்போது நான் லம்சமாக டைரெக்டாக கொண்டு போய் ஈக்விட்டி ஃபண்ட்லேயே போட்டுருவேன். பட் மார்க்கெட் ஒரு ரெண்டு கட்டா ஸ்டேஜில் இருக்கும்போது என்னுடைய ரெகுலர் சேவிங்ஸை ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ அல்லது கோல்டு ஃபண்ட்லேயோ போட்டுட்டு அங்கேருந்து நம்ம ஈக்விட்டிக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் என்னை பொறுத்த மட்டும் better இன்றைக்குள்ள பொருளாதார சூழ்நிலையில்.
Thank you sir. Very true. இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூஸ்னாலே நிறையா இருக்குது சார். இப்போ ஒரு காமன் மேன் ஒரு பிபிஎஃப்ல போடலாம், சாவரன் கோல்டு பாண்ட்ஸ் வாங்கி போடலாம், டெட்டில் போடலாம், ஈக்விட்டியில் போடலாம், நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது, அதில் போடலாம். ஸோ இப்போது ஒருத்தவருக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது டோட்டலாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவர் அலோகேட் பண்ணிடுறாரு. இந்த ஒரு லட்ச ரூபாயை என்னென்ன ப்ரொப்போர்ஷனில் என்னென்ன ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்?
ஒருத்தருக்கு பணம் வரும்போது ஃபஸ்ட்டு அவங்க எமர்ஜென்சிக்கு பணத்தை தனியாக எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு அதுதான். அவங்க இன்கமில் பத்துலேருந்து இருபது பர்சன்ட் எடுத்து வச்சிங்கன்னா போதுமானது. பத்து பர்சன்டாவது இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த தனியாக எடுத்து வைக்கக்கூடிய எமர்ஜென்சி ஃபண்டுக்கு அப்புறமா கோல்டில் ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது பத்துலேருந்து இருபது பர்சன்ட் இருக்கலாம். So ten percent for emergency, twenty percent for கோல்டுன்னு வச்சுக்கலாம். பாக்கி உள்ள செவன்ட்டி பர்சன்டில் நீங்கள் ஒன்று மொத்தம் ஈக்விட்டியில் போடலாம் ஸ்லோவாக ஒரு பீரியட் ஆஃப் டைம், இல்லை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டை டெட்டில் வச்சுக்கிட்டு பாக்கி செவன்ட்டி பர்சன்ட் ஈக்விட்டியில் போடலாம். அதுக்கப்புறம் கூட ஈக்விட்டி உங்களுக்கு இன்னும் அட்ராக்டிவ் ஆச்சுன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டு நீங்கள் மூவ் பண்ணலாம் ஈக்விட்டிக்கு. ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் ரொம்ப லோ லெவலில் இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட்டை டிப்ளை பண்ணியிருப்பீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்டில். ஸோ அதில் வரக்கூடிய லாபம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து ஈக்விட்டிக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் சொன்னீங்க, டெட்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் சொன்னீங்க, எமர்ஜென்சிக்கு டென் பர்சன்ட் சொன்னீங்க. இந்த நம்பர்ஸ்லாம் சேஞ்ச் ஆகுமா சார்? இப்போ ஒருத்தர் வயசு வந்து அதிகமாக ஆக இந்த நம்பர்ஸ் சேஞ்ச் ஆகுமா? இல்லை இன்கம் லெவல் அதிகமாக இல்லை கம்மியாக இந்த நம்பர் சேஞ்ச் ஆகுமா?
அதாவது உங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி ஃபண்ட் எவ்வளோங்கிறது, சப்போஸ் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்டில் ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி ஃபண்ட் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கலாம். நீங்கள் டூ லேக்கில் எமர்ஜென்சி லைஃப்பை லீட் பண்ணுறீங்கன்னா உங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து சிக்ஸ் லேக்ஸ் இருக்கும். ஸோ அந்த எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது உங்களுடைய வாழ்க்கை தரம் எங்கே இருக்குன்றதை பொறுத்து இருக்குது.
இப்போ இந்த ரிஸ்க் ஃபேக்டர் என்னது சார்? இப்போ ஈக்விட்டினா it's more risk எக்ஸ்போஸ்டுன்னு சொல்கிறாங்க. Debt is comparatively less to equity. So வயசு ஆக ஆக நம்ம டெட்டுக்கு போகணுமா இல்லை ஈக்விட்டியிலே இருக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் டெட் இன்வெஸ்டிங்ன்றது ஏஜ் ரிலேட்டட் மட்டும் இல்லை, இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள் எங்கே இருக்குன்றதையும் பொறுத்து இருக்குது. ஸோ உங்கள் ஏஜ் கூட கூட நீங்கள் கொஞ்சம் டெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறத மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா you don't want capital loss. So அதில் நல்ல சாய்ஸஸை போட்டு அதில் பணம் கொடுக்குறீங்க. அட் the same time உங்களுடைய financial capability, capacity, risk risk கெப்பாசிட்டியை வச்சும் நீங்கள் அந்த டெசிஷன் எடுக்கணும். சப்போஸ் எனக்கு வந்து ரெகுலராக இன்கம் வருது, என்றைக்கும் வந்து என் பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காதுன்னா நான் டைரெக்டாக போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். எனக்கு ஃபர்தர் பணமே கிடைக்காது, இவ்வளோதான் என்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வச்சுட்டு மிச்சத்தை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நாளைக்கு மறுபடியும் மார்க்கெட் ஏதாவது ஒரு நிகழ்வுனால ரொம்ப கீழே போச்சுன்னா அந்த டைமில் இந்த பணத்தை எடுத்து மார்க்கெட்டில் போட முடியும். ஸோ ரெய்னி டேக்கு ஒரு பணம் வைக்கிறது அப்படிங்கிற ஹேபிட்டை நீங்கள் அந்த இடத்துல ஃபார்ம் பண்ண முடியும்.
Okay sir. இப்போ வந்து we invest in the public market sir. So public மார்க்கெட்னா அதை வந்து லிஸ்டட் மார்க்கெட்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஷேர்ஸ்லாம் வாங்கும்போது லிஸ்டட் மார்க்கெட்லேருந்து தான் ஷேர் வாங்குறோம்.
ம்
அன்லிஸ்டட் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது சார். அன்லிஸ்டட் மார்க்கெட்னா என்ன, என்ன வித்தியாசம் லிஸ்டட் மார்க்கெட்டோட?
லிஸ்டட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணி அது வணிகத்துக்கு வருது, ஐபிஓ பண்ணுறாங்க, அப்புறம் லிஸ்ட் ஆகுது, மக்கள் ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. சில நேரங்களில் மக்கள் ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது, சில நேரங்களில் குறைவாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து எப்படி பார்க்கணுன்னா ஒரு மூவிங் நம்பராக பார்க்கணும். You cannot become biased that இன்னைக்கு இந்த விலை கொடுத்துட்டா இது ஃபைனல், ஆறு மாதம் கழிச்சு அதே ஷேர் கீழே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய விலையை கிரிட்டிக்கலாக எவாலுவேட் பண்ணி அதன் பேசிஸில் தான் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்கணும்.
பார்க்கணும். அன்லிஸ்டட் ஸ்பேஸ் சார், அது எப்படி
அன்லிஸ்டடில் இது ரொம்ப டிஃபிகல்ட். ஏன்னா நீங்கள் ஒரு கம்பெனி வந்து எல்லாரும் சேஸ் பண்ணுறாங்கன்னு வாங்குறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ட்ரோன் கம்பெனினா எல்லாரும் ஓடுறாங்க அது பின்னாடி. ஸோ அதே பிஸ்னஸில் இருக்கக்கூடிய வேற ஒரு கம்பெனி என்ன வேல்யூவேஷன் இருக்குன்னு பார்க்கணும், அல்லது அந்த மாதிரி சிமிலர் பிஸ்னஸ்லாம் என்ன வேல்யூவேஷன் இருக்குன்னு. இது ரொம்ப அதிகமாக இருந்தால் இந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் அந்த கம்பேரபிள் பியரோட வேல்யூவேஷனுக்கு கிட்ட நெருங்கும்ன்றதை நீங்கள் உணரணும். அப்படி உணராமல் ஓவர் கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. Okay sir.